ஹாய், வணக்கம், welcome back to our channel. நான் தான் உங்கள் ராஜி மகேஷ். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கோட வீடியோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நம்ம தமிழ் கடவுளான முருக பெருமாளுக்கு செவ்வாய்க்கிழமை ஒரே டைம்ல நாம எப்படி பூஜைகள் பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே மறக்காம ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் முதல்ல செவ்வாய் ஒரே டைம் நான் சொல்லிடுறேன். செவ்வாய் ஒரே டைம் 3 டைம் வரும். செவ்வாய்க்கிழமைக்கு காலையில 6 to 7, மத்தியானமா 1 to 2, ஈவினிங்கா 8 to 9. இந்த 3 டைம்ல இருந்து எந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த டைம்ல முருகருக்கு நீங்க பூஜைகள் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை ஒரே டைம்ல முருகருக்கு நம்ம வேண்டுதலை வச்சு 9 வாரம் நம்ம கடைபிடிக்கலாம். இல்லைன்னா 6 வாரம் நம்ம கடைபிடிச்சு நம்ம பூஜைகள் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம எப்பவுமே செவ்வாய்க்கிழமான முருகருக்கு நம்ம எப்பவுமே இந்த மாதிரி பூஜைகள் பண்ணணும்னு நினைச்சோம்னா நம்ம வார தவறு இல்லாம நம்ம பண்ணிக்கிட்டு வந்தோம்னா இன்னுமே நல்லது. அப்படி 9 வாரம் 6 வாரம் நீங்க கடைபிடிக்கிறீங்கன்னா முதல் விஷயம் என்ன பண்ணணும்னா, காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜை அறையில வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்திலே விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் வேல் வழிபாடு நம்ம செய்யணும். வேல் வழிபாடு எப்படி செய்யறதுன்னா, நாம வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனைலாம் நம்ம பண்ணணும். நீங்க எத்தனை அபிஷேகம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை அபிஷேகம் செய்யலாம். ஆனா ஒத்தப்படையில நம்ம செய்யணும். அப்படி ஒரே அபிஷேகம் மட்டும் நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது பால் அபிஷேகமா இருந்தா ரொம்பவே நல்லது. ஏன்னா முருகருக்கு ரொம்ப பால் அபிஷேகம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் முருகருக்கு திணீர் அபிஷேகம் எதுக்காக நான் செய்யறேன்னா, நான் வாரக்கணக்குல நான் கடைபிடிக்கல. நான் முருகருக்கு செவ்வாய்க்கிழமை ஆனாவே வந்து எப்பவுமே நான் இந்த மாதிரி பூஜைகள் தான் நான் பண்ணுவேன். அதனால என்னால முடிஞ்ச எந்த அபிஷேகம் முடியுமோ அந்த அபிஷேகம் கண்டிப்பாவே நான் செய்வேன். அப்படி நீங்க கடைபிடிச்சு நீங்க 9 வாரம் 6 வாரம் கடைபிடிக்கிறீங்கன்னா அதுல வந்து பால் அபிஷேகம் கண்டிப்பா இருக்கணும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. ஒரே அபிஷேகம் செய்யறதுன்னா பால் அபிஷேகமா செஞ்சிருங்க. இந்த பூஜையை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறீங்க, நீங்க பிகினரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அபிஷேகம்லாம் பண்ண தெரியாதுன்னா நான் டீட்டெயிலாவே நான் சொல்றேன் அபிஷேகம் எப்படி பண்றதுன்னு சொல்லி. நம்ம வீட்டுல முருகர் வேலா இல்ல சிலையா இருந்தா அவங்கள வந்து அபிஷேகத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல தண்ணி அபிஷேகம் செய்யுங்க. தண்ணி அபிஷேகம் பண்ணி நீங்க முதல்ல மஞ்சள் குங்குமம்லாம் அவங்களுக்கு வச்சு விட்டுருப்பீங்களா, அதெல்லாம் அந்த தண்ணியால நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் முதல்ல நீங்க அபிஷேகம் செய்யறதே வந்து பால் அபிஷேகமா இருந்தா ரொம்பவே நல்லது. பாலால அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சு தீபம் ஆர்த்தி நம்ம காமிக்கணும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு அப்புறம் வந்து குங்குமம், பூவு, ஆர்த்தி காமிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணியால அபிஷேகம் பண்ணிட்டு தான் ரெண்டாவது அபிஷேகம் செய்யணும். அதே ப்ராசஸ் தான் நம்ம ரெண்டாவது பண்ணணும். ஆனா அபிஷேகம் மட்டும்தான் மாறும். வீட்டுல வேல் இல்ல, வழிபாடு பண்ண முடியலன்னா பரவாயில்ல, முருகரோட படமா இருந்தா அவருக்கு பிடிச்ச பூவெல்லாம் சாத்தி நீங்க பூஜையை ஆரம்பிக்கலாம். அதே பாலை வந்து நீங்க கோயில போய் நீங்க வாங்கி கொடுத்துடலாம் அன்னைக்கு நாளுன்னு சொல்லி அபிஷேகத்துக்கு. அந்த அபிஷேகம் செஞ்ச பலன்கள் கண்டிப்பாவே கிடைக்கும். முருகருக்கு இந்த விரதம் நம்ம கடைபிடிக்கிறோம்னா நம்ம ஒரு வேளை நம்ம சாப்பிட்டு விரதமா இருக்கலாம், இல்லைன்னா 3 வேளையும் நம்ம சாப்பிட்டு நம்ம விரதமாவே இருக்கலாம். ஆனா நம்ம வீட்டுல செவ்வாய்க்கிழமை ஆனா நம்ம நான்வெஜ் மட்டும் சமைக்காம நம்ம இருந்து நம்ம பாத்துக்கணும், அவ்வளவுதான். முருகருக்கு நம்ம இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது நம்ம வேண்டுதலை நம்ம எப்படி வைக்கணும்னா, ஒரு ரூபா காயின் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சிவப்பு கலர் துணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேல வந்து அந்த சிவப்பு கலர் துணியில நம்ம விபூதி வச்சு அந்த ஒரு ரூபா காயின் வச்சு நம்ம வேண்டுதல் என்னவோ மனசார முருகரை நினைச்சு அந்த வேண்டுதலை சொல்லி நம்ம அந்த துணியை வந்து நம்ம ஒரு முடிச்சா கட்டி போட்டு நம்ம சுவாமி பாதத்திலே நம்ம வச்சிடணும். முருகருக்கு நம்ம 9 வாரம் கடைபிடிக்கிறோம்னா 9 வாரம் வந்து நம்ம முடிச்சு போட்ட காயின் வந்து முருகர் பாதத்துல வச்சே நம்ம வந்து பூஜைகள் பண்ணிட்டு வரணும். நம்ம 9 வாரம் முடிஞ்சு அந்த 10வது வாரத்துல முருகர் சன்னிதானத்துக்கு போய் கோயில்ல இருக்க உண்டியில நம்ம செலுத்திட்டு முருகர் பேர்லயே ஒரு அர்ச்சனை நம்ம பண்ணிட்டு வந்துடணும். கண்டிப்பா நாம என்ன நினைச்சு நம்ம முடிச்சு போட்டோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறும். இந்த பூஜையை நம்ம செவ்வாய்க்கிழமை ஒரே டைம்ல தான் நம்ம பண்ணணும். வெற்றில தீபம் கண்டிப்பாவே நம்ம போடணும். வெற்றில தீபம் எப்படி போடுறதுன்னா 6 வெற்றியில எடுத்துக்கலாம். அந்த இலையில இருந்து வந்து கீழ் பகுதியில இருக்க அந்த காம்பை வந்து நம்ம எடுத்துடணும். ஏன்னா அந்த இடத்துல மூதேவி வாசம் செய்யற இடம், மேல் பகுதியில தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யற இடம். அதனால நம்ம காம்பை நம்ம வந்து கிள்ளி எடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டுல மயில் ரெக்க மாதிரி வந்து நம்ம நல்லா விரிச்சு நம்ம வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இலை மேலையும் ஒவ்வொரு விளக்கு வச்சு நம்ம விளக்கு ஏத்திக்கணும். அதுக்கப்புறம் நம்ம காம்பை வந்து கிள்ளி எடுத்தோம்ல, ஒவ்வொரு காம்பையும் வந்து ஒவ்வொரு விளக்குலையும் நம்ம போட்டுறணும். வெற்றில தீபம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு நம்ம வந்து கந்த சஷ்டி படிக்கலாம், வேல்மாறன் படிக்கலாம். நம்ம வந்து 108 போற்றி முருகர் பேரு சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம் பூவால. இல்லைன்னா எதுவுமே தெரியலன்னா ஓம் சரவணா பவான்னு சொல்லி நான் எப்பவுமே நான் சொல்ற மாதிரி எதுவுமே நீங்க சொல்ல தேவையில்லை. ஓம் சரவணா பவான்னு நீங்க சொன்னாவே போதும். முதல்லலாம் ஓம் சரவணா பவான் தான் சொல்லுவாங்க. இப்பதான் கந்த சஷ்டி, வேல்மாறன் இது எல்லாமே படிக்கணும்னு சொல்றாங்க. ஓம் சரவணா பவான்னு நம்ம சொன்னாலே எல்லாமே அதுல வந்துருது. எதுவுமே தெரியலன்னா ஓம் சரவணா பவான்னு 108 போற்றி போடுங்க, இல்ல எழுதுங்க.
முருகர் காது கொடுத்து கேட்பாரு. கண்டிப்பா நாம வந்து நம்பிக்கையோட நாம வந்து மெயின் வந்து முருகருக்கு நம்ம நம்பிக்கையோட நம்ம இருக்கணும். முருகா நீ தான் எல்லாமே, உன்னை விட்டா யாருமே இல்ல, உன்னை தேடி நான் வந்திருக்கேன், உன் காலை நான் கெட்டியா பிடிச்சிருக்கேன், நான் உன்னை விட மாட்டேன், நீ எனக்கு இந்த வேலை நீ செஞ்சுதான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உரிமையா கேளுங்க. கண்டிப்பா முருகர் செய்வாரு. முருகருக்கு வந்து நீங்க இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் எந்த கணக்குமே இல்ல. நீங்க 3 வேளை நல்லா சாப்பிட்டு நீங்க விரதமா இருங்க. கண்டிப்பா வந்து முருகர்கிட்ட நீங்க என்ன கேக்குறீங்களோ அவங்க கொடுப்பாங்க. நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுதுன்னா நாம பொறுமையா இருக்கணும். அந்த பொறுமையா இருக்கிற டைம்ல வந்து கொஞ்சம் சோதனைகள் வரும். எதுவுமே நமக்கு வந்து ஈஸியா கிடைச்சிட்டா அதுக்கான ஒரு வேல்யூ நமக்கு புரியாது. அதனால உங்களுக்கு அந்த வேல்யூ புரிய வச்சு உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்க கேட்டதோட நீங்க ஒண்ணு கேட்டீங்கன்னா அவங்க ரெண்டா கொடுப்பாங்க. எல்லாமே ஒரு நம்பிக்கை. கொஞ்சம் வந்து அவங்க மேல நம்பிக்கை நம்ம வச்சோம்னா என்னைக்குமே நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் உன்னை விட்டு போக மாட்டேன், அந்த அளவுக்கு நீங்க ஒரு நம்பிக்கை வைங்க. கடைசியா முருகருக்கு நம்ம நைவேத்தியம் படைக்கணும். நம்ம வீட்டுல நிறைய விக்கிரகங்கள் நிறைய படங்கள்லாம் இருக்குன்னா நம்ம ஒரே நைவேத்தியம் மட்டும் நம்ம படைக்கிறோம் அப்படின்னா, இப்ப வந்து நம்ம ஒரு செவ்வாய்க்கிழமை நம்ம பூஜை பண்றோம்னா ஸ்பெஷலா நம்ம முருகருக்கு நைவேத்தியம் வச்சு நம்ம படைப்போம். மத்த சுவாமிக்கு வைக்கலன்னா அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க முருகருக்கு படைச்சிட்டு மத்த சுவாமிங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும், இது முருகர் பிரசாதம், நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் நெய்வேத்தியம் அந்த மாதிரி படைக்கணும். ஏன்னா ஒரு சாமிக்கு நம்ம படைச்சிட்டு இன்னொரு சாமிக்கு நம்ம வைக்கும் போது அது எச்சி பட்டது மாதிரி இருக்கும். அதனால ஒரு சுவாமிக்கு படைச்சிட்டு இது அவங்களோட பிரசாதம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுங்க. செவ்வாய்க்கிழமை ஒரே டைம்ல விரதம் கடைபிடிக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். எந்த நிலைமையிலையும் முருகர் கையை விட மாட்டாருன்னு சொல்லி எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தா ஓம் சரவணா பவான்னு சொல்லி கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்க லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கும் புரிய வரும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு. முருகர் துணை என்னைக்குமே எப்பவுமே எல்லாருக்குமே இருக்கும். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.